நீங்கள் எப்படி இறக்க விரும்புகிறீர்கள் என்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதில் சொல்வார்கள். பிசிராந்தையார் வடக்கு நோக்கி இருந்து அவர் இறந்தார். இன்னும் சிலர் தூக்கத்திலேயே இறந்து விடுவார்கள். நான் அப்படித்தான் இறக்க விரும்புகிறேன். தூக்கத்திலேயே இறந்துவிட வேண்டும். நோய் இல்லாமல் இருக்கும் பொழுது முதுமையினால் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் பழுதடைந்து இந்த ஐந்து புலன்களும் ஒன்றொன்றாக மறைந்து இந்த உடலும் உடலிலே இருக்கக்கூடிய அந்த ஐந்து புலன்கள் உயிரும் படிப்படியாக குறைந்து வெப்பம் தணிந்து குளிர்ச்சியடைந்து உடல்கள் இறுகி இறந்துவிடும். அப்படித்தான் ஒரு மரணத்தை நான் விரும்புகிறேன். எனக்கு என்ன காலம் நெருங்கிவிட்டதா தெரியாது, எப்பொழுது வரும் தெரியாது, பகலிலா இரவிலா தெரியாது. ஆனால் என் மனதில் எப்பொழுதுமே இருக்கும் இரவில் தூக்கத்தில் நோயின்றி சத்தமின்றி போக வேண்டும். அதுதான் எனது விருப்பம். சிலர் தன் மரணத்தை தானே முடிவெடுத்துக் கொள்கிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள். விடுதலை புலிகள் எனக்கு ஞாபகம் வருகிறது. அவருக்கு ஆபத்து என்று வரும்பொழுது அவர்களால் குண்டு துளைக்காமல் இறக்க வேண்டும் என்பதற்காக சயனைடை கையில் வைத்திருப்பார்கள், ஒரு குப்பியை. அதை கடித்து அப்படியே இறந்து விடுவார்கள். மாற்றான் கையில் மரணம் அடையக்கூடாது என்பதற்காக. இன்னும் போர்க்களத்திலே பலர் புறமுதுகிட்டு ஓடாமல் நெஞ்சுக்கு நேர் அந்த கத்தியையோ வாளையோ எடுத்துக்கொண்டு இறக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் கேட்டார்கள், நீ எப்படி இறக்க வேண்டும் என்று. என்னை தூக்கு மேடையில் தூக்கு மேடையில் போட்டுவிடுங்கள் என்றார். அப்படித்தான் அவர் தூக்கு மேடையில் தூக்கல் அவரை தூக்கிலிட்டார்கள், இறந்து போனார். இப்படித்தான். ஆனால் உலகத்திலே பாருங்கள், பலர் துப்பாக்கி குண்டுகள் அல்லது அந்த பாம் என்று சொல்லக்கூடிய வெடிப்பொருட்களை வைத்து இறக்க வைக்கின்றார்கள். அப்படி பலர் இறந்து விட்டார்கள். தண்ணீரில் பலர் இறந்து விட்டார்கள், பூகம்பத்தில் இறந்து விட்டார்கள், வெள்ளத்தில் இறந்து விட்டார்கள், கூட்ட நெரிசலில் இறந்து விட்டார்கள். இப்படி பலவிதமாக மக்கள் இறந்து போய்விட்டனர். ஆனால் என்னுடைய மரணம் அப்படி கூட்டத்திலோ அல்லது தூக்கு மேடையிலோ போக விரும்பவில்லை. ஏனென்றால் எந்த தவறும் செய்யாமல் இருக்கும் பொழுது செய்தாலும் மரணம் வரத்தான் செய்யும். அந்த மரணத்தை எதிர்கொண்டு தான் நான் இருக்கிறேன். அந்த மரணம் தூக்கத்தில் நிகழ வேண்டும் என்பதே எனது விருப்பம்.